சென்னையின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய வால்டாக்ஸ் ரோடு சவுகார்பேட் பகுதி துறைமுகம் தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல இப்படி கட்ட பஞ்சாயத்து நில அபகரிப்பு இவற்றை செய்து கொண்டு யாரு யாரோ சாமானியரோ இல்ல தெரியாதவரோ கிடையாது, ஒரு கவுன்சிலர்களா நாம உயிரோடு இருக்க முடியாதுன்றதால முருகன் அண்ட் கியான்சன் கட்டாரியா இன்னும் பாதிக்கப்பட்ட இருவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர இருக்காங்க. அந்த சி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றரை மாசம் ஆயாச்சு. கம்ப்ளைண்ட் இவங்க உடனடியாக லான்ச் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. ஸ்டேஷன்ல இருந்து எந்த விதமான இவங்களுக்கு ஒரு அழைப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. இவர்களா வந்து கடைசியில டிசி கம்ப்ளைண்ட், இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்களா நேற்று ஸ்டேஷனுக்கு போகும்போது Seven Wells police station inspector Rathnavel Pandian ஒரு அருமையான முத்தான வார்த்தைகளை உதிர்த்திருக்காரு. என்னன்னா, இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராஜேஷ், ஆசாத் அப்படிங்கிற கவுன்சிலர்கள் இவர்களுடைய பங்குன்றது இதுல ஐம்பது சதவீதம் மட்டும்தான். இதுக்கு மேல பெரிய கைகள் இருக்கு, அதனால நாங்க இதுல ஒண்ணும் பண்ண முடியாது. யார் சொல்லியிருக்கா? Rathnavel Pandian, C three police station, Seven Wells police station inspector இந்த முத்தான வார்த்தைகளை உதிர்த்திருக்கார். நோட் பண்ணிக்கோங்க. மேல் கைகள் இருக்கின்றனவா. அது துறைமுகம் தொகுதி, அந்த வால்டாக்ஸ் ரோடுன்றது துறைமுகம் தொகுதி, அமைச்சர் சேகர்பாபு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வருகிறது. அமைச்சர் சேகர்பாபுவுக்கு தெரியாமல் அவர்களுடைய கவுன்சிலர்கள் ஆசாத், ராஜேஷ், திமுக கவுன்சிலர்கள் இந்த மாதிரியான அட்டகாசத்தில் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க ஆட்களை அவங்க உட்கார வச்சிருக்கிறத பாருங்க. அந்த இடத்துல அந்த கோடவுன்ல அத்து மீறி நுழைந்து கட்ட பஞ்சாயத்து நில அபகரிப்பு செய்வதற்கு டெய்லி ஆட்களை உட்கார வச்சு அங்க வந்து குடி கூத்து, அங்க சிகரெட்டு, கத்தி போன்ற ஆயுதங்களை வச்சுட்டு இவங்களை மிரட்டுறது. இந்த காட்சிகளை நீங்க பாருங்க. இது எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜஸ். இப்ப இதை எடுத்த உடனே அந்த சிசிடிவியை அடிச்சு உடைச்சிட்டாங்க. அந்த இடத்துல பவர் கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பவர் கட் பண்றது, சிசிடிவி அடிச்சு உடைக்கிறது, இதெல்லாம் ஒரு நகரின் மைய பகுதிகளை ஒரு கவுன்சிலர்களே செய்யறாங்கன்னா எப்படி மற்ற மக்கள், சாதாரண மக்கள் எப்படி இங்க வாழ முடியும்? சென்னையின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய வால்டாக்ஸ் ரோடு சவுகார்பேட் பகுதி துறைமுகம் தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல இப்படி கட்ட பஞ்சாயத்து நில அபகரிப்பு இவற்றை செய்து கொண்டு யாரு யாரோ சாமானியரோ இல்ல தெரியாதவரோ கிடையாது, ஒரு கவுன்சிலர்களா நாம உயிரோடு இருக்க முடியாதுன்றதால முருகன் அண்ட் கியான்சன் கட்டாரியா இன்னும் பாதிக்கப்பட்ட இருவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர இருக்காங்க. அந்த சி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றரை மாசம் ஆயாச்சு. கம்ப்ளைண்ட் இவங்க உடனடியாக லான்ச் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. ஸ்டேஷன்ல இருந்து எந்த விதமான இவங்களுக்கு ஒரு அழைப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. இவர்களா வந்து கடைசியில டிசி கம்ப்ளைண்ட், இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்களா நேற்று ஸ்டேஷனுக்கு போகும்போது Seven Wells police station inspector Rathnavel Pandian ஒரு அருமையான முத்தான வார்த்தைகளை உதிர்த்திருக்காரு. என்னன்னா, இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராஜேஷ், ஆசாத் அப்படிங்கிற கவுன்சிலர்கள் இவர்களுடைய பங்குன்றது இதுல ஐம்பது சதவீதம் மட்டும்தான். இதுக்கு மேல பெரிய கைகள் இருக்கு, அதனால நாங்க இதுல ஒண்ணும் பண்ண முடியாது. யார் சொல்லியிருக்கா? Rathnavel Pandian, C three police station, Seven Wells police station inspector இந்த முத்தான வார்த்தைகளை உதிர்த்திருக்கார். நோட் பண்ணிக்கோங்க. மேல் கைகள் இருக்கின்றனவா. அது துறைமுகம் தொகுதி, அந்த வால்டாக்ஸ் ரோடுன்றது துறைமுகம் தொகுதி, அமைச்சர் சேகர்பாபு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வருகிறது. அமைச்சர் சேகர்பாபுவுக்கு தெரியாமல் அவர்களுடைய கவுன்சிலர்கள் ஆசாத், ராஜேஷ், திமுக கவுன்சிலர்கள் இந்த மாதிரியான அட்டகாசத்தில் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க ஆட்களை அவங்க உட்கார வச்சிருக்கிறத பாருங்க. அந்த இடத்துல அந்த கோடவுன்ல அத்து மீறி நுழைந்து கட்ட பஞ்சாயத்து நில அபகரிப்பு செய்வதற்கு டெய்லி ஆட்களை உட்கார வச்சு அங்க வந்து குடி கூத்து, அங்க சிகரெட்டு, கத்தி போன்ற ஆயுதங்களை வச்சுட்டு இவங்களை மிரட்டுறது. இந்த காட்சிகளை நீங்க பாருங்க. இது எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜஸ். இப்ப இதை எடுத்த உடனே அந்த சிசிடிவியை அடிச்சு உடைச்சிட்டாங்க. அந்த இடத்துல பவர் கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பவர் கட் பண்றது, சிசிடிவி அடிச்சு உடைக்கிறது, இதெல்லாம் ஒரு நகரின் மைய பகுதிகளை ஒரு கவுன்சிலர்களே செய்யறாங்கன்னா எப்படி மற்ற மக்கள், சாதாரண மக்கள் எப்படி இங்க வாழ முடியும்?